Kallakurichi Karunapuram காலனியில் பாக்கெட் சாராயம் அனுமதிக்கப்பட்டவர்களில் தற்போது வரை பதினான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமூட்டும் ஒரு காரணமாக இருந்து வருகிறது. இந்த கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் காலனியில் பாக்கெட் சாராயம் அருந்தியவர்களில் பதினான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் காலனியைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் பாக்கெட் சாராயம் அருந்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு சிலருக்கு வாந்தி, வயிற்றெரிச்சல், வயிற்று வலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். அங்கு அனுமதிக்கப்பட்ட பிறகு பிரவீன்குமார், சுரேஷ், சேகர் உள்ளிட்டோர் உயிரிழக்கிறார்கள். மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு நபர்கள் அங்கிருந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். சிலர் சேலம் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் ஜிப்மர் மருத்துவமனையிலும் ஆறு பேர் சேலம் மருத்துவமனையிலும் உயர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் கள்ளக்குறிச்சியில் ஏழு பேரும், முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மணிகண்டன் என்பவரும், சேலத்தில் மூன்று பேர், ஜிப்மரில் மூன்று பேர் என பதினான்கு பேர் தற்போது வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கருணாபுரம் காலனியைச் சேர்ந்த பிரவீன்குமார், சுரேஷ், சேகர், வடிவு, கந்தன், ஆறுமுகம், ஜெகதீஷ் ஆகிய ஏழு பேர் கள்ளக்குறிச்சி அரசு அரசு மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறார்கள். முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மணிகண்டன் என்பவரும் உயிரிழந்திருக்கிறார். ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா ஆகிய மூன்று பேரும், சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சுப்பிரமணியன், நாராயணசாமி, ராமு என பதினான்கு பேர் தற்போது வரை உயிரிழந்ததாக தெரியவந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன் சிங் ஜடாவத் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு எம் எஸ் எம் எஸ் பிரசாந்த் புதிய ஆட்சியராக கள்ளக்குறிச்சிக்கு நிய நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ச சமய் சிங் மீனா பணி தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக மயிலாப்பூரில் துணை காவல் ஆணையராக இருந்த ரஜத் சதுர்வேதி புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவைச் சேர்ந்த துணை காவல் கண்காணிப்பாளர் தமிழ்ச்செல்வன், கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா, திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டி செல்வி, உதவி ஆய்வாளர் பாரதி, திருக்கோவிலூர் ஆய்வாளர் ஆனந்தன், உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன், எழுத்தாளர் எழுத்தர் பாஸ்கரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் மனோஜ் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட ஒன்பது பேர், இந்த சமய் சிங் மீனாவோடு சேர்த்து காவல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோடு சேர்த்து பத்து பேர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மேலும் சாராயம் விற்ற கோவிந்தராஜ் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதில் அந்த க சாராயத்தில் மெத்தனால் கலந்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக கள்ளக்குறிச்சியிலிருந்து நமது செய்தியாளர் கள்ளக்குறிச்சி கார்த்திக் இணைந்திருக்கிறார். அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கார்த்திக், தற்போதைய நிலவரம் என்ன? பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் நிலை தற்போது எப்படி இருக்கிறது? அது தொடர்பான தகவல்களை கூறுங்கள்.
அதாவது சார், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடியதுதான் இந்த கருணாபுரம் பகுதியில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த கருணாபுரம் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கள்ளச்சாராயத்தை அருகி அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகளுக்கான காரணமாக அதிகரித்து வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் இந்த கருணாபுரம் பகுதியில் தான் இந்த கள்ளச்சாராயமான விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கருணாபுரம் பகுதியில் ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த சாராயமான விற்பனை செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இதனை நேற்று காலை, நேற்று மதியம், நேற்று இரவு மற்றும் இன்று காலை ஆகிய நான்கு வேளைகளில் வாங்கி பருகியவர்கள் மட்டும்தான் இது மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் எனில் இன்று காலை இந்த சாராய பாக்கெட்டுகளை வாங்கி அருந்தியவர்கள் தான் உடனடியாக உயிரிழப்புகளுக்கு அதிகரித்த காரணமாக இருக்கிறது. அதே போல இதுவரையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த உயிரிழப்பு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அச்சத்தின் காரணமாக யார் யாரெல்லாம் இந்த சாராயத்தை வாங்கி உட்கொண்டார்களோ அவர்கள் எல்லாம் தாமாக முன் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்க அனுமதி ஆகி வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் எனில் இதுவரையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுமார் நாற்பத்தி மூன்று பேர் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு வாந்தி, மயக்கம் மற்றும் வயிற்றெரிச்சல் மற்றும் கண் பார்வையில் மங்கல் போன்ற பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மருத்துவரிடம் தெரிவித்து வருகிறார்கள். இருப்பினும் பலர் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களும் தற்போது தாமாக முன் வந்து மருத்துவமனை வளாகத்தில் குவிந்து வருகிறார்கள். இதன் காரணமாக சிறுவங்கூரில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது அதிக கூட்டமாக காணப்பட்டிருக்கிறது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய வரக்கூடியவர்கள் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியிலிருந்து முண்டியம்பாக்கமோ புதுச்சேரிக்கோ அல்ல சேலத்திற்கோ மருத்துவர்கள் வந்து அவர்களை வந்து மேல் சிகிச்சைகள் அனுப்பி வைத்து வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்து வருகிறது. மேலும் வந்து கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் கருணாபுரத்திலிருந்து கள்ளக்குறிச்சி நகரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு வார்டுகளிலும் யார் யார் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களையும் வந்து காவல்துறையினராகட்டும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் சேகரித்து வருகிறார்கள். மேலும் வந்து சிகிச்சையை பார்க்கும் பட்சத்தில் விழுப்புரத்தில் இருந்து ஒரு குழுவும் கள்ளக்குறிச்சியில் ஒரு மருத்துவ குழுவும் போடப்பட்டு அவர்கள் வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு முதற்கட்டமாக இந்த மெத்தனாலுடைய உடலிலிருந்து அதனை குறை குறைப்பதற்கான சிகிச்சையை மேற்கொண்டு வருகிறார்கள். இருப்பினும் உறவினர்கள் மற்றும் பலர் இதனை வந்து தங்களுடைய தரப்பிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என சொல்லும்போது மருத்துவர்களோட பற்றாக்குறையும் செவிலியர்களோட பற்றாக்குறையும் குறைந்து காணப்படுவதால் யாருக்கு முதலில் சிகிச்சை அளிக்கப்படும் என்பது குறித்து தெரியவில்லை. மேலும் ரத்த மாதிரிகள் சோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து அதுக்கு ஒரு குழு நியமித்து அவர்களும் தற்போது அந்த வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சார்.
கள்ளக்குறிச்சியிலிருந்து கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக். ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் கோவிந்தராவ் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு அந்த அங்கு நடக்கக்கூடிய இந்த மருத்துவ மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் மேற்பார்வை செய்ய அனுப்பப்பட்டிருக்கிறார். அவருடன் மருத்துவ கல்வி இயக்குனரும் அனுப்பப்பட்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இதே போல விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த எக்கியார்குப்பத்தில் பாக்கெட் சாராயம் அருந்தி சுமார் பதினெட்டு பேர் உயிரிழந்தார், பதினான்கு பேர் உயிரிழந்தார்கள். அதே நேரம் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் எட்டு பேர் உயிரிழந்தார்கள். இருபத்தி இரண்டு பேரை பலிகொண்ட அந்த நிகழ்வை அடுத்து பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலும் பாக்கெட் சாராயம் விற்கப்படுவது தொடர்பான திடீர் ஆய்வுகள், கண்காணிப்புகள் நடத்தப்பட்டு அங்கங்கு பறிமுதல்களும் செய்யப்பட்டன. குறிப்பாக அந்த விவகாரத்தில் புதுச்சேரியைச் சேர்ந்த ராஜா என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரணை நடத்தியதில் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த இளங்கோவன் என்பவருக்கு சொந்தமான இங்கே சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து ஆயிரம் லிட்டர் மெத்தனால் விற்கப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரையில் அரசுக்கு தெரியாமல் இவர்களாகவே காய்ச்சி அதில் போதையை அதிகப்படுத்துவதற்காக மெத்தனால் கலந்து விற்கப்படுவதால் உயிரிழப்புகள் ஏற்பட்ட வரலாறுகள் உண்டு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. உடனடியாக அரசு நடவடிக்கையை மேற்கொண்டு இந்த பாக்கெட் சாராயம் விற்பனையை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். மெத்தனால் கலப்பதனால் உடனடியாக போதை ஏறுவது போல தோன்றினாலும் கூட நரம்பு மண்டலங்கள், வயிற்று பகுதி, கல்லீரல் உள்ளிட்டவை உடனடியாக பாதிக்கப்படும். நுரை அதிக மெத்தனால் உட்கொள்வதனால் வயிற்று பகுதிகளெல்லாம் வெந்து நுரை நுரை நுரையாக வா வாந்தி எடுப்பார்கள். இதனால் நுரையீரலில் வாந்தி சென்று மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படும். இந்த மெத்தனாலை விற்பதற்கு கடும் கட்டுப்பாடுகளும் இருக்கின்றன. அது அது குறித்து தொடர்ந்து பேசலாம். தற்பொழுது நம்முடன் சேலம் அரசு மருத்துவமனையில் இருந்து செய்தியாளர் ரியாஸ் இணைந்திருக்கிறார். அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ரியாஸ். இப்போ கள்ளக்குறிச்சி பகுதியிலிருந்து ஆறு பேர் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உண்மையான நிலவரம் என்ன? எத்தனை பேர் அங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? அங்கு மூன்று பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அது தொடர்பான முழுமையான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அறிந்து அறிந்து உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை தற்போது பதினான்காக உயர்ந்துள்ளது. அறுபதுக்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. சேலம் அரசு மருத்துவமனையில் ஒன்பது பேர் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மீதமுள்ள ஆறு பேர் தற்போது சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. தற்போது சேலம் அரசு மருத்துவமனை வளாகத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் பரபரப்பாக காட்சியளிக்க காட்சி அளிச்சிட்டு இருக்கு. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மற்றும் பல்வேறு பகுதிகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் தற்போது இங்கு, அதாவது இங்கு சிகிச்சை சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தற்போது அனுமதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனுடைய காட்சிகள் தற்போது நீங்கள் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். தற்போது வரை சேலம் அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இங்கு ஆறு பேர் சிகிச்சையில் உள்ளனர். இந்த ஆறு பேரில் பொறுத்த வரைக்கும் மூன்று பேருடைய நிலைமை என்பது கவலைக்கிடமாக உள்ளது. தற்போது கள்ளக்குறிச்சியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிறிது நேரத்திலேயே மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த இந்த உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அச்சப்படுகிறது. இந்த கள்ளச்சாராய விற்பனை என்பது தொடர்ச்சியாக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாலும் குறிப்பாக சேலம் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுடைய எல்லைக்கக்கூடிய இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் தான் அதிக அளவில் காய்ச்சப்படுவதாக ஒரு புகாரும் எழுந்துள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது இந்த இந்த கல் கள்ளக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் இந்த சாராயம் அறிந்து அருந்தியவர்கள் தற்போது உடல் முதலில் வந்து உடல்நிலையானது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கண் பார்வை என்பது மங்கலாகியுள்ளது. அதன் பிறகு இன்று காலை அதாவது நண்பர்களுடன் சென்று சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அருந்திருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டுள்ளது. சேலம் அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இங்கு வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் தற்போது இங்கு வந்துள்ளனர். மேலும் இங்கு இங்கு சிகிச்சைக்காக வருபவர்களுக்கு தயார் நிலையில் மருத்துவ குழுவும் தற்போது இங்கு தயார் நிலையில் இருக்கின்றனர். தற்போது வரை சேலம் அரசு மருத்துவமனையில் பொறுத்த வரைக்கும் ஆறு பேர் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. மூன்று பேர் தற்போது உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு அதிர்வலினை ஏற்படுத்தி உள்ளது. தொடர்ச்சியாக இங்கு சேலம் அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஐந்து பேர் வர இருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த உயிரிழந்தவர்களை பொறுத்த வரைக்கும் உறவு உறவினர்கள், அதாவது உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள் கதறி அழுத காட்சி இங்கு பார்க்கவே வந்து சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக தற்போது இந்த கள்ள இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக அரசும் பல்வேறு நடவடிக்கைகளும் தற்போது மேற்கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சியிலிருந்து ஆம்புலன்ஸ்கள் தற்போது வந்த வண்ணமே உள்ளன. தற்போது மேலும் கள்ளக்குறிச்சியிலிருந்து சிகிச்சைக்காக இங்கு அனுமதி கள்ளக்குறிச்சியிலிருந்து தற்போது மேல் சிகிச்சைக்காக மேல் சிகிச்சைக்காக தற்போது இங்கு அனுமதிக்க வந்திருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் சேலம் அரசு மருத்துவமனையில் இங்கு மருத்துவ குழு, அதாவது சேலம் அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இங்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக செயல்படுகிறது. இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் உயர் சிகிச்சை அளிப்பதற்காக இங்கு கள்ளக்குறிச்சியில் அதாவது கள்ளச்சாராயம் அறிந்தவர்கள் அறிந்தவர்கள் தற்போது இங்கு மேல் சிகிச்சைக்காக தொடர்ச்சியாக இங்கு அனுமதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது வரை இங்கு ஆறு பேர் சிகிச்சை வந்துட்டு, தற்போது மேலும் ஒருவர் சிகிச்சைக்காக தற்போது இங்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அது அதிர்வலைவினை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையில் பெரும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது. சார் சார் என்ன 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 நடந்தது சார்? என்ன சாப்பிட்டாங்க அவங்க?
சாராயம் சாப்பிட்டு
அவர் நிலைமை எப்படி இருக்குங்க? எத்தனை பேர் போயிருக்காங்க தெரியுமா? ஏதாவது?
இல்லைங்க சார், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
இங்கு கள்ள கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் இங்கு உயிரிழந்தவர்கள் உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள் மற்றும் இங்கு பொறுத்த வரைக்கும் பலர் இங்கு தற்போது இங்கு வந்து வருகை தந்துட்டு இருக்காங்க. தற்போது மேலும் இரண்டு பேர் இங்கு சேலம் அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை பெறுபவர்களுடைய எண்ணிக்கை தற்போது எட்டாக உயர்ந்துள்ளது. மேலும் இரண்டு பேர் தற்போது ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமாக அழைத்து வரப்பட்டிருக்காங்க. தற்போது சிகிச்சை பெறுபவர்களுடைய எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் ஆம்புலன்ஸ்களில் இன்னும் ஐந்துக்கும் மேற்பட்டோர் வர இருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டுள்ளது. அதே போல சேலம் அரசு மருத்துவமனை சிகிச்சை பெறுபவர்களில் மேலும் மூன்று பேருடைய உடல்நிலை என்பது கவலைக்கிடமாக உள்ளது. அவர்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்து வந்துட்டு இருக்காங்க.
சேலத்தில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நாம் நேரலையில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே மருத்துவமனைக்கு புதிதாக கள்ளக்குறிச்சியிலிருந்து உயர் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டவர்களை நேரலையில் பார்த்தோம். தற்பொழுது எட்டு பேர் சேலம் அரசு மருத்துவமனையில் இந்த பாக்கெட் சாராயம் அருந்தியதால் உயர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து வழங்கியதற்காக நன்றி ரியாஸ். இப்போ நம்ம ஏற்கனவே பேசினபடி மெத்தனால் கலக்கப்பட்ட பாக்கெட் சாராயம் குடித்ததனால இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கள்ள சாராயத்திற்கும் விஷ சாராயத்திற்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மரக்காணம் எக்கியார் குப்பத்தில் இது போன்ற சம்பவம் நடக்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த மெத்தனால் கலக்கப்பட்ட சாராயம் குடித்ததனால் தான் உயிரிழப்பு ஏற்பட்டது என்கிற தகவல் வெளியானதை அடுத்து கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார்கள். குறிப்பாக மெத்தனால் என்கிற அந்த வேதிப்பொருள் எளிதில் எல்லோர் கையிலும் கிடைத்து விடாது. அதற்கு கடும் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. மெத்தனால் என்பது முழுக்க முழுக்க தொழிற்சாலைகளில் பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருள். அது நா சாரா சாராயம் போன்ற அந்த அரசு மதுபான கடைகளில் விற்கக்கூடிய அந்த மதுக்களில் எத்தனால் தான் கலக்கப்பட்டிருக்கும். எத்தனால் போதை வஸ்து அது கலக்கப்பட்டிருக்கும். அது உயிருக்கு உடனடியாக தீங்கு விளைவிக்காது. ஆனால் மெத்தனால் போன்ற இந்த வே வேதியியல் பொருட்கள் உடனடியாக தீங்கை விளைவிக்கக்கூடியது. அது உயிரிழப்பை உடனடியாக ஏற்படுத்தக்கூடியது. இந்த மெத்தனாலை தொழிற்சாலைகளில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எவ்வளவு வாங்குகிறார்கள், எங்கிருந்து வாங்குகிறார்கள், எவ்வளவு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு மீதம் இருக்கிறது என்கிற தகவல்களை எல்லாம் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்க வைத்திருக்க வேண்டும் என்கிற கடும் கட்டுப்பாடு இருக்கிறது. இதையும் மீறி சில தொழிற்சாலைகளிலிருந்து மெத்தனால் வெளியே விற்கப்படுகிறது. அந்த விற்கப்படும் மெத்தனாலை கொண்டு வந்துதான் இது போன்ற பாக்கெட் சாராயங்களில் கலந்து விற்கிறார்கள். அதிக போதை தரும் என்பதற்காக அந்த மெத்தனாலை அதிக போதை தரும் என்பதற்காக அதில் கலந்து விற்கிறார்கள். இதனை குடிக்கும் பொழுது உடனடியாக நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். இதனால் மூளை செயலிழப்பு, பார்வை மங்குவது, நுரையீரல் பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். இதுதான் இந்த இழப்பு உயிரிழப்புகளுக்கு காரணமாக அமைகிறது. மரக்காணம் எக்கியார் குப்பத்தில் இது போன்ற சம்பவம் நடைபெற்று கிட்டத்தட்ட ஒரு வருடம் நிறைவடைந்து ஒரு மாதம் ஆகியிருக்கிறது. மே மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதிமூன்று மே மாதம் பதிமூன்றாம் தேதி அங்கு இந்த சம்பவம் நடைபெற்றது. மரக்காணத்தில் நடைபெற்ற அதே நேரத்தில் செங்கல்பட்டு பகுதியிலும் நடைபெற்றது. எட்டு பேர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உயிரிழந்தார்கள். அந்த சம்பவம் நடந்து ஒரு ஆண்டு ஒரு மாதத்திற்குள் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
தேர்ந்தெடுத்த சுத்தமான காஷ்மீரி மிளகாயால் தயாரான எவரெஸ்ட்.